ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். திங்கட்கிழமை வரும் May-12 தேதி சித்ரா பௌர்ணமி. இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வீட்டில் எரிக்கிறதால பலவிதமான நன்மைகள் வந்து சேரும். கோடி செல்வம் உங்களை தேடி வரும். அது என்ன வழிபாட்டு முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொருட்களை வீட்டில் எரிக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு ஒரு வருடமும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் சித்திரகுப்தர் அவதரிச்சதா புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. சிவபெருமான் வழிபாட்டுக்கும் சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான ஒரு நாள். சந்திர பகவான் யாரு? மனோகாரகன். நம்மளோட மனக்குழப்பங்கள், நம்மளோட மனசு அலைபாயிறது, அதை விட முக்கியமானது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், மனக்குழப்பம், இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் மனோகாரகன் அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவான் தான். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீரணும், தீராத பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவான் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சிவபெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதில் முக்கியமானது கிரிவலம். திருவண்ணாமலை கோவில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா கட்டாயம் பக்தர்கள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போவாங்க. அப்படி கிரிவலம் போக முடியாதவர்களுக்கு மாற்று வழியா உங்க வீடு பக்கத்துல என்ன சிவாலயம் இருக்கோ அங்க போயிட்டு நீங்க வந்து கிரிவலம் செய்யலாம். அது மூலயமா திருவண்ணாமலையில சித்ரா பௌர்ணமி கிரிவலம் செஞ்ச பலனை நீங்க உங்க வீடு பக்கத்திலேயே பெற முடியும். முழு நிலவு தரிசனம் ரொம்ப முக்கியம். மாலை ஒரு 6:30 7 மணிக்கெல்லாமே முழு நிலவு பிரகாசமா தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்துல உங்க வீட்டோட பூஜையில விளக்கேற்றி வச்சுட்டு சிவபெருமானுக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள், அதை விட முக்கியமானது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்ரா அன்னங்கள்னு சொல்லக்கூடிய பல வகையான சாப்பாடுகள் செய்து வைத்து படைக்கிறது விசேஷம். அந்த அன்னங்களை படைத்து வைத்து சிவபெருமானுக்கு சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தோடு அமர்ந்து அந்த உணவுகளை சாப்பிட்றதால குடும்பத்துல ஒற்றுமை அதிகமாகும். வீட்டோட மொட்டை மாடிக்கோ இல்லை உங்க வீட்டிலேருந்து எங்க பார்த்தா முழு நிலவு பிரகாசமா தெரியுதோ அங்க குடும்பத்தில் கூடிய எல்லா நபர்களும் ஒன்றாக சேர்ந்து சந்திர தரிசனம் செய்யணும். எங்க குடும்பம் இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும், ஒற்றுமை மேலோங்கணும், கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு நீங்கணும், மனக்குழப்பம், சண்டை சச்சரவுகள் இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கணும்னு சொல்லி மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை வேண்டிக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் புதுசாக ஒரு நோட்டு, ஒரு பேனா இதை வாங்கி வைத்து படைக்கிறது ரொம்ப விசேஷம். சித்திரகுப்தர் அப்படிங்கிறவர் நாம செய்யக்கூடிய புண்ணிய பாவங்களை எழுதி வைக்கக்கூடியவர். அவர் கையில எப்பவுமே ஒரு நோட்டும் ஒரு எழுத்தாணையும் இருக்குமா. இப்போ நம்ம நோட்டு பேனா புதுசாக வாங்கி வைத்து படைக்கிறதால நம்மளோட கணக்குகள் புதுசாக ஆரம்பிக்கப்பட போறதா ஒரு ஐதீகம். முடிஞ்சா உங்க வீடு பக்கத்துடைய கோவிலுக்கு போகும்போது 10 குழந்தைங்களுக்கு உங்க கையில நோட்டு பேனா வாங்கி கொடுங்க. அது தான தர்மத்தை சேர்றது மட்டும் இல்லாம சித்திரகுப்தரோட ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வழிவகையை ஏற்படுத்தும். May-11 தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:48 ஆரம்பிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதி May-12 தேதி திங்கட்கிழமை இரவு 10:44 வரைக்கும் இருக்கிறதால திங்கட்கிழமை காலை 7:30 ராகு காலம், 10:30 யமகண்டம். இந்த ரெண்டு நேரத்தோட மற்ற நேரங்களில் தாராளமாக நீங்கள் சித்ரா பௌர்ணமிக்கான வழிபாடு செய்யலாம். முடிஞ்சா மாலையில இந்த சந்திரன் வந்து தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்க பூஜை செய்யறது ரொம்ப விசேஷம். சித்திரகுப்தரை சித்ரா பௌர்ணமிக்கு வழிபாடு செஞ்சா நாம இது வரைக்கும் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் விலகுமா, அதெல்லாம் தீந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எந்த விதமான பாவங்களும் செய்யாம சித்திரகுப்தர் உங்களுக்கு அருளாசி கொடுப்பாரு. புண்ணியங்கள் அதிகமாக செய்யும் போது இதுவரை நீங்க செய்திருந்த பாவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையோட கணக்கு புதுசா ஆரம்பிக்கிறதா அர்த்தம். காஞ்சிபுரத்துல சித்திரகுப்தனுக்கு தனியாக ஆலயம் இருக்கு. கட்டாயம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பக்தர்கள் சித்திரகுப்தரை வணங்கி வழிபாடு நடத்துவாங்க. அப்படி வந்து ஆலயத்துக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே நோட்டு பேனா வைத்து வழிபாடு செய்யலாம். இது போக இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் வீட்டில் எரித்து அதுலேருந்து வரக்கூடிய அந்த கருமையான பசை, அந்த ஒரு பவுடரை நீங்கள் தினமும் நெத்தியில இட்டுக்கிறதால எக்கச்சக்கமான வெற்றிகள் உங்களுக்கு வந்து குவியும். இந்த பொருட்கள் எல்லாமே உங்கள் வீட்டில் நீங்கள் தினமும் பயன்படுத்தக்கூடிய எளிதாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதில் சில பொருட்கள் இருக்கலாம், சில பொருட்கள் இல்லாமல் கூட இருக்கலாம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. என்னென்ன பொருட்கள் இருக்குதோ அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. அதில் முதல் முக்கியமான பொருள் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் பயன்படுத்திக்கோங்க. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்தது. பச்சை கற்பூரம் வந்து மகாவிஷ்ணு வழிபாடு ஏன் முக்கியம்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை செய்யலாங்கிறது ஒரு பெரிய வழக்கம். அதே மாதிரி மகாவிஷ்ணு வாசம் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கும்போது பணப்புழக்கத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா மகாலட்சுமி தாயாரை மார்பில் குடிகொண்டிருக்கக்கூடியவர் தான் மகாவிஷ்ணு. அடுத்ததாக மகாலட்சுமி தாயாரையே நீங்கள் வசியம் செய்யறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் ஏலக்காய். பணவசியம் ஜனவசியம் ரெண்டுத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ஏலக்காய். அந்த ஏலக்காயை ஒரே ஒரு துண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரே ஒரு துண்டு தர்பை புல். இந்த தர்பை புல் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு அரண். உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் உங்கள் பக்கமே பாதுகாப்பாக வச்சிருக்கும். ஹோம குண்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தர்பை புல்லை பயன்படுத்துவாங்க. காரணம் என்னன்னா அந்த அக்னி குண்டத்தில் தீய சக்திகள் இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பாதுகாப்பு அரணா விளங்கக்கூடியது இந்த தர்பை புல். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த மாதிரி நாட்களில் இந்த ஒரு தர்பை புல்லை பயன்படுத்தலாம். அதாவது சமைக்கிற உணவுகளில் கிரகண தோஷம் ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தர்பை புல்லை சாப்பாட்டில் போடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த ஒரு பொருளை ஒரே ஒரு பில் சின்னதாக கிள்ளி போட்டால் கூட போதும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 மிளகு போட்டுக்கோங்க. மிளகு அப்படிங்கிறத கடன் பிரச்சனையை வேரோடு அறுக்கக்கூடிய பொருட்கள்ல முக்கியமான ஒரு பொருள். காலபைரவர் வழிபாட்டில் முக்கியமான ஒரு பொருள். காலபைரவர் யாரு? சிவபெருமானோட ஒரு அம்சம். இப்படி எல்லா விதமான பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. அது கூட முடிஞ்சா வெண்மை நிறத்தில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பொருள், அது முடிஞ்சா ஒரு பூவா கூட இருக்கலாம். இப்படி செல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து உங்கள் வீட்டோட பூஜை அறையில மாலை ஒரு 6:30 மணிக்கு மேலே ஒட்டுமொத்த குடும்பத்தாரும் சேர்ந்து அமர்ந்து ஒரு மண் அகவிளக்குல இந்த பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு அதில் கொஞ்சமாக ஒரே ஒரு துளி விபூதியை மட்டும் சேர்த்துக்கோங்க. விபூதி அப்படிங்கிறது சிவபெருமானோட ஒரு அடையாளம். திருநீர் அப்படின்னு சொன்னாலே நமக்கு சிவபெருமான் ஞாபகம் தான் வரும். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த பச்சை கற்பூரம் போட்டிருக்கீங்களா, அது மேலே ஒரே ஒரு சொட்டு நெய் ஊற்றி அந்த பச்சை கற்பூரத்தை எரிய விடுங்க. அப்போ ஒரு ஜோதி உருவாகும். அந்த ஜோதியை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் உட்கார்ந்து பாருங்க. கண்குளிர பார்க்கும்போது அந்த ஜோதியை நீங்கள் சிவபெருமானா பாவிச்சு மனசார வேண்டிக்கோங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயங்கிற ஒரு மந்திரத்தை, சிவ மந்திரத்தை அந்த ஜோதி எரியும் போது சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த ஒரு அமைப்பு உங்கள் வீட்டோட பூஜை அறையில செஞ்சு அந்த ஜோதியை எரிய விடலாம். அப்படின்னா வீட்டோட மெயின் ஹால் எங்கே உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த இடத்துல உட்காந்து அந்த பச்சை கற்பூரத்தையும் அவங்க சொல்லிய பொருட்களையும் சேர்த்து எரிய விடும்போது அந்த உருவாக்கூடிய ஜோதியை பார்த்துட்டு அந்த மண் அகலுக்கு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து பூஜை அறையில வச்சிருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துல 1 மணி நேரம் வரைக்கும் அது பூஜை அறையில இருக்கட்டும். வீட்டில் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இதான் எவ்வளோ நேரம் எரியுதோ அவ்வளோ நேரம் அந்த ஒரு அமைப்பு இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை எடுத்து கையால் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கருமை நிற ஒரு பவுடர் உருவாயிருக்கும். அதுதான் நீங்கள் தயார் செய்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வசிய பொருள். இதை உங்கள் வீட்டோட நீங்கள் விபூதியில கலந்துக்கலாம், இல்லை தனியாக மையாவே பயன்படுத்தணும் அப்படின்னாலும் அது உங்கள் விருப்பம் தான். வெளியில் ஒரு வேலை விஷயமா போகிறீங்க, இப்போ போகக்கூடிய விஷயத்தில் வெற்றி உண்டானா அது என் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும். இல்லை பெண்களாக இருக்க பட்சத்தில் இடத்துக்கு தனியாக போகிறீங்க, தனியாக போகிறது கொஞ்சம் பயமாக இருக்குது, கூட உறுதுணையாக ஒரு பலம் தேவைப்படுது அப்படின்னா இந்த ஒரு பொருளை நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு போகலாம், இல்லை உச்சந்தலையோட வச்சுக்கலாம். இந்த ஒரு பொருட்களை எரித்து உருவாகக்கூடிய அந்த கரும நிற சாம்பல், அந்த பவுடரை நீங்கள் தினமும் நெத்தியில் வச்சுட்டு வர்றதால பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். தினமும் வைக்க முடியலனா கூட வாரத்துக்கு 2 முறை 3 முறை, இல்லை ஒரு முக்கியமான காரியங்களை வெளில போகும்போது கூட நீங்கள் வச்சுட்டு போகலாம். ஒரு முறை தயார் செய்தீங்கன்னா குறைந்தது ஒரு மாதமாவது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய அடுத்த நாளில் இதே மாதிரி தயார் செய்து நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு வர்றது மூலயமா இழந்த எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப பெற முடியும். எது உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வசியமாகும். ஒரு இன்டர்வியூ வெளில போறீங்க, அந்த வேலையில வெற்றி உண்டாகணும், திறமை இருக்கு, எல்லா விஷயத்துக்கும் கரெக்டாக பதில் சொல்றீங்க, அதே மாதிரி ஆஃபீஸில் திறம்பட வேலை செய்தாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேதுங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு மாற்று வழியாக இது அமையும். இன்னொரு பக்கம் இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு புண்ணியங்கள் செய்கிறோமோ அது எல்லாத்தையுமே சித்திரகுப்தர் நோட்டில் எழுதி வச்சுப்பாராம். அதுவும் குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சிவபெருமான் உகந்த நாள் அப்படிங்கிறதால, சந்திர பகவான் உகந்த நாள் அப்படிங்கிறதால பச்சரிசியை தானமாக கொடுக்கணும். இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் கணக்கு இல்லாமல் உங்களை யார் யாருக்கு கொடுக்க முடியுமோ பச்சரிசியை ஒரு அரை கிலோ 1 கிலோ வாங்கி தானமாக கொடுங்க. பசுமாட்டை வைத்திருக்கிறவங்களுக்கு பச்சரிசி கொடுக்கறது விசேஷம். வஸ்திர தானம் பண்ணுங்க. சிவபெருமான் ஆலயத்துக்கு நைவேத்தியம் செஞ்சு கொடுக்கறதுக்காக கூட நீங்கள் பச்சரிசி தானமாக கொடுக்கலாம், அதுவும் விசேஷம்தான். இப்போ சொல்லக்கூடிய இந்த தானங்கள் கூட அதே மாதிரி இந்த பொருட்களை எரித்து பயன்படுத்தக்கூடிய அந்த பசையும் பயன்படுத்துங்க. கூடிய சீக்கிரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.